இலக்கணம் சீரியஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன சீரியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th தொகைநிலை தொகாநிலை தொடர்கள்னு சொல்லிட்டு நமக்கு இயல்-5 வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு டாபிக் மட்டும் நம்ம பார்க்கலாம். தொகைநிலைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொகைநிலைக்கும் தொகாநிலைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இதில் வந்து மறைஞ்சு வரும், இதில் வந்து வெளிப்படையாக வரும். இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். சரி, ஓகே. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, தொகைநிலைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, சொல்லுன்னா என்னென்னு கொடுத்துருப்பாங்க, சொற்றொடர்னா என்னென்னு கொடுத்துருப்பாங்க. சொல் அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு எழுத்து தனித்து நின்று ஒரு பொருளையும் பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து ஒரு பொருளையும் தந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம், சொல். இது தனித்து நின்றுருக்கு, இது பல எழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு சொல்லுன்னு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? செகண்ட், சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர்ன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி பால் பருகினான், இந்த மாதிரி நிறைய பல சொற்கள் வந்து தொடர்ந்து நின்று பொருள் தருதா, அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா சொற்றொடர்னு சொல்லுவோம், தொடர்னு சொல்லுவோம். இப்போ சொல்லுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், சொற்றொடர் நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. தொகை நிலை அப்படின்னா வேற்றுமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்க, பால் பருகினான் வெண்முத்து. இது நம்ம என்ன சொல்லுவோம், பாலை பருகினான் வெண்மையான முத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்குள்ள இங்கே பாருங்க, பாலை பருகினான்றதுல இதில் ஐயன்ற வேற்றுமை உருவம். அடுத்தது இந்த ரெண்டாவதுல வெண்மையான முத்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா மையன்ற விகுதியும் ஆனன்ற உருவம் மறைஞ்சு நின்று பொருள் வந்து உணர்த்துது. இந்த மாதிரி ரெண்டு சொற்களுக்கு நடுவில் வேற்றுமை உறுப்புகளோ இல்லை வினை பண்பு இந்த மாதிரி உறுப்புகளோ வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொகைநிலை தொடர் எத்தனை இருக்குது அப்படின்னா 6 இருக்குது. தொகைநிலை தொடர் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. எப்படி வரும்? மறைஞ்சு வந்து வரும். ஓகேங்களா? தொகைநிலை தொடர்னா மறைஞ்சு தான் வந்து வரும். இது நீங்கள் ரெண்டு ஞாபகம் வச்சுட்டிங்கனாலே போதும். முன்னாடி பேசிக்ஸ் சொல்லுனா என்னென்னு பார்த்தோம், சொற்றொடர்னா என்னென்னு பார்த்தோம். சரிங்களா? வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை நம்ம எத்தனை பார்த்தோம்? 8 பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டுக்கும் 8க்கும் வேற்றுமை உறுப்பு கிடையாது. அப்போ 2லேருந்து 7 வரைக்கும் வேற்றுமை உறுப்புகள் இருக்கும். ஐயால்கு இன்னதுக்குன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க வேற்றுமை உறுப்பு. சரிங்களா? இப்போ அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அதில் டைப் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து வேற்றுமை தொகை. இப்போ திருக்குறள் படித்தால் அப்படின்னு சொல்ல மாட்டோம், திருக்குறளை படித்தால். அப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் என்ன மறைஞ்சு வந்திருக்கு? ஐ என்ற வேற்றுமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி சொற்களுக்கு நடுவில் வேற்றுமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அந்த வேற்றுமை தொகையில் 8 வந்து வேற்றுமை தொகை பார்ப்போம். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு வேற்றுமையும் எட்டாம் வேற்றுமையும் விட்டுட்டு மீதி நடுவில் இருக்கிற வேற்றுமைகளை பார்க்கலாம். இப்போ திருவாசகம் படித்தான், இதை நம்ம எப்படி சொல்லுவோம்?
திருவாசகத்தை படித்தான் சொல்லுவோமா? அப்போ இதில் என்ன வந்திருக்கு? ஐ வந்து வந்திருக்கு. இப்போ என்ன சொல்லலாம்? ஐ வந்தாலே இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்தது தலைக்கு வணங்கு அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படி சொல்ல மாட்டோம், தலையால் வணங்குன்னு சொல்லுவோம். இதில் என்ன வந்திருக்கு? ஆள் வந்திருக்கு. ஆள் வந்தால் என்னது? மூன்றாம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் சிதம்பரத்துக்கு சென்றான். ஓகேங்களா? சிதம்பரம் சென்றான்னு சொல்ல மாட்டோம், சிதம்பரத்துக்கு சென்றான். இப்போ கூன்ற வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்போ கூன்ற வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா என்னது? ஐயால் கூ. அப்போ நான்காம் வேற்றுமை தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு மலை வீண் அருவி. அப்போ இந்த இடத்துல இன் வந்திருக்கு. அப்போ இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பரது பாடல். அப்போ ஆறாம் வேற்றுமை தொகை. மலையின் நதுக்கண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது ஏழாம் வேற்றுமை தொகை. மலையினது குகை, மலையின் கண் குகைன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது ஏழாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? இப்போ வேற்றுமை தொகையில் எத்தனை? 6. அந்த நடுவில் இருக்கிறத வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ இதில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பை அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி சொல்லுவோம்? பணத்தை கொண்ட பை அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லுவோம். இதில் பணம், பை இந்த ரெண்டு சொற்களுக்கு நடுவில் பணத்தை ஐயின்ற வேற்றுமை உருபும் கொண்ட அப்படின்ற ஒரு சொல்லும் மறைஞ்சு வந்து வந்திருக்கு. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபு மறைஞ்சுவதற்கு அது பொருளை விளக்கிறதுக்காக அதன் பொருளை விளக்கும் சொல் பயன் மறைந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பணப்பை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பணத்தை கொண்ட பை. ஐயின்ற வேற்றுமை உருபும் வந்திருக்கு, அந்த பயனும் வந்து வந்திருக்கு. அதனால நம்ம என்ன சொல்கிறோம்? வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா பால் குடம்னா பாலை கொண்ட குடம். ஐ வந்திருக்கா? கொண்டன்ற வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. அப்போ இது என்ன சொல்லுவோம்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. நெக்ஸ்ட் மூன்றாம் வேற்றுமையில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பொற்சிலை. என்ன சொல்லுவோம்? பொன்னால் ஆகிய சிலை. ஓகேங்களா? பொன்னால், அப்புறம் இங்கே ஒரு உருபு வந்து வந்திருக்கு, ஆகிய அப்படின்னு சொல்லி பொன்னால் ஆகிய சிலை. நான்காம் வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகை. மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. ஓகேங்களா? நான்காம்னா கூ வந்து வந்திருக்கும் மாட்டுக்கு. அப்புறம் இதில் என்ன வந்திருக்கும்? அந்த பயன் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உருபும் பயனும் உடன் தொக்க தொகை சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ரெண்டாவது டைப் என்ன அப்படின்னா வினைத்தொகை. வினைத்தொகைனாலே 3 காலங்களில் வரும்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி படித்தது தான். சரிங்களா? 3 காலங்களில் வரும். ஆடும் கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, வளர் தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ். முக்காலத்துக்கும் பொருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வினை தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் பாருங்க, ஆடு, வளர் என்பவை வினை பகுதிகள். இதில் ஆடும் வளரும் வினை பகுதிகள். இவை முறையே கொடி, தமிழ், அப்படின்ற பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கியுள்ளன. மேலும் இவை முறையே ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் முக்காலத்துக்கும் பொருந்தும்படி பொருள் தருகின்றன. இதெல்லாம் படிக்காதீங்க. வினைத்தொகை அப்படின்னா 3 காலத்துக்கும் வந்து பொருந்தும். ஆடும் கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி படித்து பார்த்தாலே தெரியும். வளர்த்தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் முக்காலத்துக்கும் பொருந்துச்சுன்னா வினைத்தொகை. வேற்றுமை தொகை பார்த்தோம். செகண்டு வினைத்தொகை பார்த்தோம். இந்த வினைத்தொகை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கூற்றுக்காரணத்தில் கேட்பாங்க, இது மட்டும் படிச்சுக்கோங்க. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். அதனால இது என்ன சொல்லுவோம்னா காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் சொல்லியிருப்பாங்கன்னா நன்னூலில் சொல்லியிருப்பாங்க. வினைத்தொகைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா காலம் கறந்த பெயரெச்சம். அடுத்தது பண்புத்தொகை. பண்பு தொகைனாலே உங்களுக்கே தெரியும் என்ன, மைய வந்து மறைஞ்சு வந்துருந்துச்சு அப்படின்னா பண்பு தொகைன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. வெண்ணிலவு, வெண்மை, கருங்குவளை, கருமையான குவளை, இந்த மாதிரி சொல்லுவீங்க. சரிங்களா? பாருங்க, இதுல வெண்மை, கருமை என்னும் பண்புகள் நிலவு, குவளை என்னும் பெயர் சொற்களை தழுவி நிற்கின்றன. ஆன ஆகிய என்னும் இதில் எப்படி சொல்லலாம், வெண்ணிலவு வெண்மையான நிலவு, கருமை ஆகிய குவளை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி பண்புறுப்புகளும் மறைஞ்சு வந்து வந்திருக்கும். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆனா ஆகிய பண்புறுப்புகள் மறைந்து வருவது பண்புத்தொகை. சரிங்களா? பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆனா ஆகிய என்னும் பண்புறுப்புகள் மறைந்து வருவதை நம்ம என்ன சொல்லுவோம், பண்புத்தொகை. ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகை பார்த்தோம், வினைத்தொகை, காலம் கறந்த பெயரெச்சம் சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பண்பு தொகை. மையம் வந்துருச்சுனாலே பண்பு தொகை, இதை மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் இந்த கூற்றுல இது கேட்பாங்க, இதை மட்டும் படிச்சுக்கோங்க. இவ்வாறு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆனாகிய பண்புறுப்புகள் வந்து மறைஞ்சு வந்து வரும். ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நெக்ஸ்ட் இருபெயரிட்டு பண்பு தொகை. இருபெயரிட்டு பண்பு தொகைனா சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது மரம்ன்றது பொது பெயர், பனைன்றது சிறப்பு பெயர். ஓகேங்களா? மரம்னா காமனாக எல்லாத்துக்கும் நிறைய மரம் இருக்குது, மாங்காய் மரம், தேங்காய் மரம், அந்த மாதிரி. அதோட சிறப்பு என்ன அப்படின்னா அது பனை மரமா, மாங்காய் மரமா, வாழை மரமான்னு சொல்கிறது தான் அதை வந்து நம்ம சிறப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அதான் சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இரு பெயரிட்டு பண்பு தொகை. இதுதான். ஆனால் இங்கே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் படிக்கவே படிக்காதீங்க. இருபெயரிட்டு பண்பு தொகைன்னு என்ன, சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும். மரம்னு இருக்குன்னா நிறைய மரம் இருக்குது, இது மரம்ன்றது காமனாத பெயர். இப்போ பொது பெயர், இதில் பனை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, இதெல்லாமே என்னது அதோட சிறப்பு பெயர்னு வந்து சொல்லுவோம். அப்போ சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வந்துச்சுன்னா அதை நம்ம இரு பெயரிட்டு பண்பு தொகைன்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகேங்களா? அடுத்தது ஓமை தொகை. ஓமை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போல போன்ற நிகர அன்ன ஒப்ப மாலை இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓமை தொகை. இந்த மாதிரி இதில் ஒன்று வந்து மறைஞ்சு வந்துருந்துச்சுன்னா அது நம்ம என்ன சொல்லுவோம்னா ஓமை தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். மலர் விழி, இத்தொடரை நம்ம என்ன சொல்லுவோம்? மலர் போன்ற விழின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதில் வந்து போல போன்ற எல்லாமே மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஓமை தொகை. இதை மட்டும் படிச்சுக்கோங்க. போல போன்ற நிகர அன்ன முதலிய ஓம உருபுகள் மறைந்து வருவது ஓமை தொகை. உம்மை தொகைனா முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் உம்மை தொகை. உம்மை தொகைன்னா உங்களுக்கு தெரியும். உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கும். இரவும் பகலும், தாயும் தந்தையும். உம்முனா உம்மை தொகையில் உம்மு. இப்போ இரவு பகல் தாய் தந்தைன்னு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம் இத்தொடர்களை? இரவும் பகலும் தாயும் தந்தையும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். இதுக்கு நடுவில் என்ன வந்திருக்கு? உம்முன்ற வார்த்தை வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ உம்முன்ற இடைச்சொல் வந்து மறைந்து நின்று பொருள் தருவதை நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? உவமை அப்படின்னா போல போன்ற, இது வந்து மறைஞ்சு வந்திருக்கும். உம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உம்மை தொகையில் இந்த உம்முன்ற வார்த்தை வந்து மறைஞ்சு வந்திருக்கும். தெரிந்து கொள்ளவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது எண்ணுமை. உம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி இரவும் பகலும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம இதை எண்ணுமைன்னு சொல்லி சொல்லுவோம். எண்ணுமைக்கும் உம்மை தொகைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இது உம்மை தொகை மறைஞ்சு வந்துச்சுன்னா இது வந்து உம்மை தொகை. அதே இரவும் பகலும் பசுவும் கன்றும் இந்த மாதிரி இம் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது எண்ணுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உம்மை தொகைக்கும் எண்ணுமைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா என்ன அப்படின்னா பொற்றொடி வந்தால் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதில் தொடினா என்னது? வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். இத்தொடர் வந்தாள் என்னும் இடைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள். ஓகேங்களா? வளையல் போட்டு ஒரு பெண் வரா இன்னும் பொருளை தருகிறது. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் பயனும் வந்து மறைஞ்சு வந்து வந்திருக்கு. மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இதில் பொற்றொடி வந்தாள் ஆளுன்ற வேற்றுமை உருவு மூன்றாம் வேற்றுமை உருவு வந்திருக்கு. அதுக்கப்புறம் உருபு என்ன வந்திருக்குன்னா ஆகியன்ற மூன்றாம் வேற்றுமை உருவு இந்த மாதிரி மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுனால மூன்றாம் வேற்றுமை தொகையை புறத்து பிறந்த என்ன சொல்லுவோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க கூற்று காரணத்தில். இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவதும் உண்டு. இது இல்லாமல் வேற சொற்களும் வந்து வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா அன்மொழி தொகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்மொழி தொகை எப்படி பிரிக்கலாம்னு இது கூட கேட்பாங்க. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை என்னது? அன்மொழி தொகை.
சொல்னா என்னென்னு பார்த்தோம், சொற்றொடர்னா என்னென்னு பார்த்தோம். அடுத்தது தொகை நிலைனா மறைஞ்சு வரும்னு பார்த்தோம். எத்தனை? 6. வேற்றுமை தொகையில் 6 வந்து பார்த்தோம். வினைத்தொகை அப்படின்னா 3 காலத்துக்கு வந்து வரும்னு பார்த்தோம். பண்பு தொகைனா மை விகுதி மறைஞ்சு வந்திருக்கும். ஊமை தொகைனா போல போன்ற அது வந்து மறைஞ்சு வந்திருக்கும். உம்மை தொகை அப்படின்னா எக்ஸாம்பிள் இரவும் பகலும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? எண்ணுமைன்னு சொல்லி சொல்லுவோம். இரவு பகல் வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உம்முன்ற வார்த்தை மறைஞ்சு வந்து வந்திருக்கும். இதை உம்மை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது அன்மொழி தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பிறந்து வந்து வந்திருந்ததுன்னா நம்ம வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ தொகை நிலையில 6 இருக்குது. ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஊமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. 6 இருக்குது. 6ம் நம்ம வந்து மறக்கக்கூடாது. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் தொகா நிலை தொடர்னா என்னென்னு பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.